வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன பாஸ்கெட் மாதிரி, அதாவது சோப் பீஸாகவும் சொல்லலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு கொடுக்குற மாதிரி. அதே இது கொஞ்சம் வளர்த்தியாக போட்டால் பென்னு பென்சில் போட்டு வச்சுக்கிடலாம். அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து சிக்ஸ் எம்எம். இது ஒரு சின்ன பாசி, காப்பர் கலர், ஒன்றாம் நம்பர் பீடு. இது எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஊசி கோர்க்க முடியாது. ஊசி கோர்த்தா சின்ன ஊசி தான் கோர்க்கணும். இந்த பாசி உள்ளே போகாது. அதனால் சும்மா வெறும் டொயினை வச்சு தான் பண்ண போகிறேன். இதில் ஒரு ஆறு பாசி போட்டுக்கிடலாம் முதல்ல. பாருங்கள், ஆறு பாசி போட்டுட்டு ஆறாவது பாசியில் இந்த டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். சென்டர் படுத்திக்கிடுங்க. இப்போ நமக்கு ஒரு பாசி உள்ள டொயின் இருக்குது. அடுத்தது அஞ்சு பாசி போடணும். இதே மாதிரி போட்டுக்கிடணும். சின்னது பெருசு, சின்னது பெருசு, சின்னது, இதே மாதிரி போட்டுட்டு இந்த சின்ன பாசியில் இந்த சைடு டொயினை குறுக்க விட்டு எடுத்துடணும். அடுத்தது பாருங்கள், ரெண்டு பாசி உள்ள டொயின் இருக்குது. நாலு பாசி போடணும். பெருசு சின்னது பெருசு சின்னது இதே போல் போட்டுக்கிடணும். இந்த சின்ன பாசியில் இந்த பக்கத்தில் உள்ள டொயினை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், இதே போல் சுற்றியுமே போட்டுருவோம். இன்னும் ரெண்டு பூ போடுங்க. நான் கடைசி பூவில் காமிக்கிறேன். கடைசி பூ போடும்போது பக்கத்து பாசியும் சேர்க்கணும். இப்போ மூணு பாசி போட்டிருக்கேன். இந்த மூணாவது பாசியில், அதாவது பெரிய பாசியில் இந்த டொயினை குறுக்க விட்டுடலாம். அடுத்து இந்த பக்கத்து பாசியும் சேர்த்துக்கிடுவோம். இந்த பெரிய பாசியை பெரிய பாசியில் மட்டும் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டு பாசி இருக்குது டொயின் உள்ள. பெரிய பாசி தான் ரெண்டு பாசி இருக்குது டொயின் உள்ள. பாருங்கள், அடுத்தது போடும்போது ஒரு சின்ன பாசி, ரெண்டு பெரிய பாசி, ஒரு சின்ன பாசி. இந்த பக்கத்தில் கீழே ரெண்டு பாசி இருக்குது. இது நாலு பாசி, ஆறு பாசி ஆச்சு. இந்த சின்ன பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த சின்ன பாசியில் தான் ரெண்டு பாசிலையும் டொயின் இருக்குது. அடுத்தது போடும்போது ஒரு பெரிய பாசி, ஒரு சின்ன பாசி. இதில் வந்து நாலு பாசி தான் போட போகிறோம். நாலு பாசி தான் வரணும். இந்த சின்ன பாசியில் இந்த சைடில் உள்ள டொயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். அடுத்தது பாருங்கள், இந்த கீழே இருக்க பெரிய பாசி ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும்.
பாருங்கள், இப்போ மூணு பாசியில் டொயின் இருக்குது. இந்த சைடு சின்ன பாசி, இந்த சைடு ரெண்டு பெரிய பாசியில் டொயின் இருக்குது. அடுத்தது போட்டிருக்கிறது வந்து ரெண்டு பெரிய பாசி, ஒரு சின்ன பாசி. இந்த சின்ன பாசியில் டொயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம முதல்ல போட்டது போல் தான் இந்த ரவுண்டு போட போகிறோம். கீழே ரெண்டு சின்ன பாசி இருக்கும்போது ஒரு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் போடணும். அடுத்தது கீழே இந்த ரெண்டு பெரிய பாசி எடுக்கும்போது மேலே ரெண்டு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் போடணும். இதே போல் இந்த ரவுண்டையும் போட்டுடலாம். கடைசி பூ போடும்போது பாருங்கள், சின்ன பாசியில் மூணு பாசிலையும் டொயின் இருக்கும், ஒரு பெரிய பாசி போட்டுடலாம். பாருங்கள், இதுவரையும் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ரவுண்டு மேல் பக்கமாக போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒரு பாசியில் தான் டொயின் இருக்குது கீழ் பக்கத்தில். மேலே எப்படி போட்டிருக்கேன்னா ஒரு சின்ன பாசி, ஒரு பெரிய பாசி, ஒரு சின்ன பாசி இப்படி போட்டுட்டு இந்த சின்ன பாசியில் டொயினை குறுக்க விட்டு எடுத்திருக்கேன். இது இனி மேல் பக்கமாட்டு வரும். இனி அடுத்தது போடும்போது இந்த ரெண்டு பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடணும். எல்லாமே நம்ம கீழே போட்டது மாதிரியே தான் இந்த ரவுண்டும் போட போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்தாச்சு. அடுத்தது போடும்போது ரெண்டு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் இதே மாதிரி போட்டு இந்த ஒரு சைடு தான் போட போகிறோம். போட்டுட்டு இந்த டொயினை இந்த சின்ன பாசியில் குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்க, போட்டாச்சு. இனி அடுத்தது நம்ம இந்த ஒரு பாசியும் எடுத்துக்கிடணும். ஒரு பாசியும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் இதே போல் தான் நம்ம ரவுண்டாக போட போகிறோம். இந்த கீழ் பக்கமாட்டு இருக்கக்கூடிய சேர்ந்து இருக்கக்கூடிய பாசியை ரெண்டையும் எடுக்கும்போது மேல் பக்கமாக ஒரு சின்ன சின்ன பாசி ஏற்கனவே இதில் நடுவில் இருக்கும், கூடயே நம்ம போட்டு எடுத்து வச்சுருப்போம். அப்போ ரெண்டு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் போடணும். அடுத்தது இந்த ஒரு பாசியை நம்ம எடுக்கும்போது ஒரு பெரிய பாசியும் ஒரு சின்ன பாசியும் இதே போல் ரவுண்டாக போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த ரவுண்டில் எல்லா பூவையும் போட்டு முடிச்சாச்சு. கடைசி பூ போடும்போது நாலு பாசி இருக்குது மேல் பக்கமாக. பாருங்கள், இப்போ இதில் கீழே ரெண்டு பாசி சேர்ந்துருக்கு, மேல் பக்கமாக ரெண்டு பெரிய பாசி போடணும். போட்டுட்டு ரெண்டு பாசிலையும் சேர்த்து கொடுத்து இப்படி எடுத்து இந்த ரவுண்டு இப்படி முடிச்சிடலாம். இனி இதுக்கு மேலே போடும்போதும் இதே போல் தான் போட்டுகிட்டே வர போகிறோம். இப்போ இடது பக்கம் ட்ரெயினில் ஒரு சின்ன பாசி போடணும், ஒரு ரெண்டு பெரிய பாசி போடணும், ஒரு சின்ன பாசி போடணும். இதே போல் இந்த ரவுண்டு. அடுத்தது ஒரு பாசி எடுக்கும்போது ஒரு பெரிய பாசி ஒரு சின்ன பாசி இதே போலே போட்டு இன்னும் நமக்கு மேலே எத்தனை ரவுண்டு வேணுமோ அத்தனை ரவுண்டு நம்ம போட்டுக்கிடலாம்.
பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இது வந்து எப்படின்னா நமக்கு ரெண்டு பாசி வரக்கூடிய இடத்துல இந்த பெரிய பாசி ரெண்டு பாசியே வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பாசி வரக்கூடிய இடத்துல ஒரு பாசி நேரே வரும். அந்த சின்ன பாசியும் அதே மாதிரி நேரே வந்துக்கிட்டு இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல வித்தியாசமாக இருக்கும். அதில் ஒத்த பாசி வரக்கூடிய இடத்துல பாருங்கள், அந்த சின்ன இதுக்கு பவுலுக்கு நான் கைப்பிடி போட்டு வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பாசியும் ஒத்த ஒரு பாசியில் ரெண்டு சைட்லேயும் இருக்கக்கூடியதில் ரெண்டு பாசி போடணும். ஒரு டொயினில் ரெண்டு ரெண்டு சை ரெண்டு சைட்லையும் ரெண்டு ரெண்டு பாசி போட்டுட்டு சேர்த்து வச்சு பிறகு ஒரு சின்ன பாசி ஒரு பெரிய பாசி இதே மாதிரி போட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி ஒத்த பாசி இருக்கிறதுல கொண்டு ஜாயின் பண்ணி விட்டுறலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.